வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம் எப்படி நம்மளுடைய போன ஜென்மத்தில் நம்ம செய்த பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய பூர்வ புண்ணிய கர்மாவாக செயல்பட்டு இந்த வாழ்க்கையில் நமக்கு சாதகமான சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்கிறது என்பதை துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில் மீனராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டின் ஆங்கில புத்தாண்டில் முதல் மாதம் ஜனவரி மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோஸை நீங்க ஷேர் பண்ணுங்க இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி மாதம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற ராசி அதிபதி குரு மூன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் மாதம் முழுவதும் சனியும் பன்னெண்டாம் இடத்திலே நீடித்திருக்கிறார் இருக்கிறார் அது இருபத்தி ஐந்து மார்ச் வரைக்கும் நீடிக்கிறது அதுக்கப்புறம் வரக்கூடிய ராகு கேது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ராசிக்குள்ள ராகுவும் கேது ஏழாம் இடத்தில் குரு பார்வைப்படுகிறார் இந்த நாலு கிரக ஆண்டு கிரகங்களுக்கும் எந்தவித மாற்றங்களும் பயிற்சிகளும் இல்லை சரி இப்படி இருக்கும்போது மாத கிரகமாகிய செவ்வாய் சுக்கரன் சூரியன் புதன் எப்படி இருக்க போகிறார் என்று பார்க்கும் பொழுது ராஜோகாதிபதியாக செவ்வாய் ஐந்தாம் இடத்துலேயே நீடித்து இருக்கிறது நீச்சமாக இருந்தாலும் நீடித்து இருக்கிறது ஒரு பலம் தான் ஏன்னா என்னதான் அதோட சக்தி நீ நீச்சமாக போய் பலம் குறைவாக இருந்தாலும் அவர் ராஜோகாதிபதியாக இருப்பதனால ஐந்தாம் வீட்டு அதிபதியாக இருக்கிறது வந்து தப்பு இல்லை அவர் வந்து சில குழந்தைகள் விஷயத்துல சில விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவங்களுக்காக சில மெனக்கெடுதல் அது மாதிரி விஷயங்கள் இருக்கும் மாதத்தின் இறுதி பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கே வந்து பத்தாம் வீட்டுக்கு சம்மந்தப்படும் பொழுது தொழிலில் சில டெவலப்மெண்ட்டு அடுத்து வரக்கூடிய அஹ் மீனராசி ஜென்மசனி வரும் பொழுது எப்படி நீங்க தொழில் அபிவிருத்திக்காக சில கடுமையான உழைப்புகளும் முயற்சிகளும் செய்ய போகிறீங்களோ அதுக்கு வேணுங்கிற ஆரம்பகட்ட விஷயங்கள் சில கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மாதத்தின் இறுதியில் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல சூரியன் பத்தாம் மடத்திலே இருந்து நல்ல ஒரு தொழிலில் வந்து முன்னேற்றத்தையும் அந்த ஃபோக்கஸையும் கொடுத்துட்டு இருந்த சூரியன் இப்போ பதினொன்னாம் இடத்துக்கு தை மாதம் பிறக்கிறப்போ ஜனவரி பதினாலாம் தேதி வர்றது ஒரு நல்ல விஷயங்கள் இதுவரையே கடந்த ஒரு மாதம் ரெண்டு மாசமாக உழைத்த உழைப்புக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் ஒரு வரவு ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பு ரெண்டாவது மூணாவது வாரத்துக்கு அப்புறம் வரக்கூடிய தை மாசத்துக்கு அப்புறம் ஜனவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக உண்டுங்கிறத நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் சோ அந்த சூரியனோட பயிற்சி ரொம்ப நன்றாக இருக்கிறது அதே சமயத்துல புதன் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல மூன்று நாள் இருந்தாலும் பத்தாம் இடத்துல புதன் வந்து நாலாம் இடத்துல கனெக்ட் ஆகுறது பாத்தீங்கன்னா ஒரு சொத்து விஷயமா வாங்குறது ஒரு இடம் மாறுறது ஒரு வீடை கொடுத்து ஒன்று ஒரு வாங்குறது அல்லது வந்து இடம் கொடுத்து இடம் வாங்குறது ஒரு வண்டியை பழைய வண்டியை கொடுத்து புது வண்டி அப்கிரேட் பண்ணுறது அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக ஜனவரி மாதம் குறிப்பாக இரண்டாவது மூன்றாவது நாலாவது வாரத்தில் புதனோட சஞ்சாரத்தினால கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்தில் சோசியல் மீடியா கிரியேட்டிவ் ஃபீல்டு ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்தின் கடைசி வாரம் பதினொன்றாம் இடம் மகரத்துக்கும் போய் பார்ப்பதும் வந்து நல்லா இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு தான் குருவின் பார்வை பெறுவதனால நல்லாவே இன்னும் மாணவர் செல்வங்கள் எல்லாரும் கொஞ்சம் கிளாரிட்டியோட படிக்கிறது உள்ள கொஞ்சம் ஃபோக்கஸ்டாக இருக்கிறது அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே கொடுக்கக்கூடிய அமைப்புகள் புதனின் சஞ்சாரங்களும் கொடுக்குது இப்போ சுக்கரன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கரன் வந்து கும்பத்தில் பன்னெண்டாம் வீட்லேயே வந்து கிட்டத்தட்ட மூன்று வாரம் இருந்து கடைசி மூன்று நாட்கள் கடைசி வாரம் மட்டும் பாத்தீங்கன்னா ராசிக்குள்ளேயே உச்சம் பெறுகிறார் சோ கடைசி வாரம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கக்கூடிய அமைப்புகள் முதல் மூணு வாரம் விரயங்களை கொடுத்தாலும் விரயங்களை போட்ட சுப விரயங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு முயற்சி எடுத்து நல்ல லாபம் செய்யக்கூடியது அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மார்ச் மாதத்துல லாபம் பெறக்கூடிய விஷயத்துக்கு தேவையான ஒரு அடிப்படை கொடுக்கக்கூடிய ஒரு வாரமாக சுக்கரன் உச்சத்தில் ஆகக்கூடிய அந்த கடைசி வாரம் வந்து கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ எல்லாம் கூட்டி வலித்து பார்க்கும்பொழுது கடைசி வாரத்திலேருந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் முதல் மூணு வாரம் சில விரயங்களும் சில முயற்சிகளும் சில தொழிலுக்காக சில அபிவிருத்திகளும் நல்ல ஒரு காரியங்களும் செய்யக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக மீனராசிக்கு வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது அடுத்து வரக்கூடிய ஜென்மசனிக்கு வேணுங்கிற விஷயத்துக்காக சில முதலீடுகள் சில முயற்சிகள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் அது மாதிரி சில விஷயங்கள்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் வேணுங்கிற ஒரு அடிப்படை மாதமாக கண்டிப்பாக மீன ராசி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி மாதம் இருக்குதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் ஸோ குரு வந்து மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடம் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது நல்ல விஷயம் அதே சமயத்தில் முற்காலத்தில் ராகு பயிற்சி ஆகி ராசி வைக்கக்கூடிய ராகு விலகிறதும் ஒரு நல்ல விஷயத்துக்கு வேணுங்கிற ஒரு ஒரு நல்ல அமைப்பு இப்போ ஒரு பங்குதாரர்கள் பார்ட்னர்ஷிப்பு நட்பு அது மாதிரி விஷயத்தில் ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் மீனராசிக்கு ராசிக்கு ஜனவரி மாதம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும் இது ஒரு பொதுவான பலனிலே தவிர இப்போ அடுத்து வரக்கூடிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல அதாவது பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த ஊருக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஜென்ம ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா எப்படி தசா புக்திகள் போகுது அந்த தசநாதன் எப்படி இருக்கிறார் புத்திநாதன் எப்படி இருக்கிறார் கோச்சாரத்துல எப்படி இருக்குதுன்னு பொறுத்து தான் ஒரு துல்லியமான ஒரு பலன்கள் எடுக்க முடியும் அது மூலமாக இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய வருடங்கள் எப்படி இருக்க போகுது ஜென்மசனில வந்து நீங்க எப்படி முயற்சி எடுத்து எப்படி ஜெயிக்க போறீங்க அது வந்து ஒரு பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஜென்மசனியா அல்லது உயர்வை கொடுக்கக்கூடிய ஜென்மசனியாங்கிறது நல்லாவே நம்ம பார்க்க முடியுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் இது ஒரு பொதுவான பலன்களை தவிர நம்ம தசாபுக்தியில் பார்த்தோ ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒரு முழுமையான பலன் எடுக்கலாங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம் மீனம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மீன ராசியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா சொல்லணும் நிறைய குழப்பங்கள் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் பிரச்சனைகள் ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமா கொடுத்துருப்பார் ஏதாவது ஒரு பண வரவு பொருள் வரவு இதெல்லாமே கொடுத்துருப்பார் அடுத்தது ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் விலகி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரப்போகிறார் இந்த ராகு பன்னெண்டுக்கு வரும் பொழுது வெளிநாடு வெளியூர் யோகங்கள் தீர்த்த யாத்திரைகள் எங்கேயாவது வெளிநாடு செல்லணும் படிப்புக்காக அதே போல் வேலைக்காக எங்கேயாவது செல்லலான்ட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக படிவையில் இருக்கக்கூடிய ராகு உங்களை செயல்படுத்தி நீங்கள் எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதற்குண்டான வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது இதை விட முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்குள்ள சந்திரன் அதாவது ச சந்திரனோட சனி இணையக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்போ ஏழரை சனியாக உங்களுக்கு அதுவும் ஜென்ம சனியாக வரக்கூடிய ஒரு காலகட்டங்கள் எப்பொழுதுமே ஜென்ம தான் வந்து நிறைய அனுபவங்கள் நிறைய பிரச்சனைகள் அத பிரச்சனைகள் எடுத்துக்க கூடாது அதை வந்து நம்ம அனுபவமாகவும் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை தான் நம்ம உருவாக்கி கொள்ளணும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை ஏன்னா உங்களுக்கு இங்கதான் வந்து சனி வரப்போறாரு போறாரு அப்ப சனி வந்தால் நிச்சயமாக நிறைய மனக்குழப்பங்கள் அடுத்தது என்ன பண்றது என்ன செய்யறது முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைகள் செய்யாத தப்புக்கு தடை இதெல்லாம் இதெல்லாமே கொடுத்துருவார் இதுல எல்லாம் கவனமாக இருந்து போங்க முன்னெச்சரிக்கை பதிவுகள் மட்டுமே அப்படின்னு எடுத்துக்கோங்க ஸோ இதுல ஜென்ம சனியா வரும்போது புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது மற்றவை நம்பி பணம் போடுவது வீடு மனை சொத்து சுகங்கள் வாங்குறது இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ரவுண்டாக இருந்தால் நிச்சயமாக செய்யக்கூடாது முதல் சுற்றாக இருந்தால் அடுத்தது இரண்டாவது சுற்றாக இருந்தால் செய்யலாம் இதெல்லாம் பணம் வரவு பொருள் வரவெல்லாம் வரும் கொஞ்சம் யோசித்து செய்யணும் மூன்றாவது சுற்றாக இருந்தால் நீங்கள் செய்கிறது எல்லாமே மருத்துவ செலவு செலவுகளுக்கும் மன கோளாறுகளுக்கும் குழப்பங்களுக்கும் அதே போல் பார்த்துட்டிங்கன்னா என்ன செய்கிறீங்க அப்படிங்கறது இந்த மூன்றாவது சுற்றில் என்ன செஞ்சாலும் ஒரு நல்ல பலன் இல்லை என்ன செய்யறீங்க அப்படிங்கிறத தெரியாத அளவுக்கு இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுத்துருவார் ஏன்னா நம்ம சனி பகவானும் ராகு பகவானும் ஒரு மூணு மாதம் மார்ச் ஏப்ரல் மே மூணு மாசம் ஒரு ராசிக்குள்ள இருக்கும் பொழுது அந்த மூன்று மாத காலங்கள் வண்டி வாகனத்துல போயிட்டு வரும்போது கொஞ்சம் கவனமா இருங்க மற்றவர்கிட்ட தேவையில்லாத சண்டை வந்துகிட்டே இருக்கும்